Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. நாம் இன்னைக்கு நம்பினோரை கைவிடாத நரசிம்மர் ஸ்லோகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பக்த பிரகலாதனுக்காக அவதாரம் எடுத்த நரசிம்மமூர்த்தி தோற்றத்தில் அகோரமாக காட்சியளித்தாலும் உள்ளத்தில் தாயை போன்றவர் என்கிறது புராணம். மனிதனுக்கு ஏன் துன்பம் உண்டாகிறது என்பது குறித்து பாரத தேசத்தை ஆண்ட போஜ மகாராஜன் தனது நீதி நூலில் குறிப்பிட்டுள்ளார். அதில் ஒருவன் தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்யாவிட்டால் அவனை துன்பம் விரட்டும். இது தவிர தெய்வ நிந்தனை செய்வது, ஒற்றுமையாக இருக்கும் கணவன் மனைவியை பிரிப்பது, கோள் சொல்லி குடும்ப ஒற்றுமையை குலைப்பது, வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்துவது போன்ற பாவங்களை எந்த பிறவியில் செய்திருந்தாலும் அது விரட்டி வந்து துன்பத்தை தரும் என்று சொல்லியிருக்கிறார். ஏதோ ஒரு பாவத்தை செய்து தொலைத்ததால்தான் இப்போது கஷ்டம் நம்மை வாட்டுகிறது. இவ்வாறு அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களால் கிடைத்து வரும் தண்டனையில் இருந்து விடுபட லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வேண்டும். அவரது படத்தை பூஜை அறையில் கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். தினமும் நீராடிய பின் நரசிம்ம பிரபத்தி ஸ்லோகத்தை மூன்று, பனிரெண்டு, இருபத்தி நான்கு, நாற்பத்தி எட்டு என நமக்கு வசதிப்படும் அளவுக்கு பாராயணம் செய்ய வேண்டும். அகோபில மடத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமாக வீற்றிருந்த அழகிய சிங்க முக்கூர் சுவாமிகளால் அருளப்பட்ட மந்திரம் இது. இந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது லக்ஷ்மி நரசிம்மரின் முன் விளக்கேற்றி காய்ச்சி ஆற வைத்த பசும்பால் அல்லது பானகம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இப்பிரசாதத்தை குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிட்டு வர வேண்டும். கைமேல் பலனளிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இது. நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் எண்ணிய செயல் கைகூடிய பின் நரசிம்மர் கோவிலில் சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சார்த்தி வழிபட வேண்டும். கடன், நோய், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, வேலையில் இடைஞ்சல், இன்னும் எந்தவித கோரிக்கைக்காகவும் இந்த பிரபத்தியை சொல்லலாம். பால் பானகம் வைக்க முடியாதவர்கள் தண்ணீரை வைத்தாலே போதும், நரசிம்மர் மனமுவந்து ஏற்பார். அந்த நரசிம்ம பிரபத்தி ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். மாதா நரசிம்ஹ, பிதா நரசிம்ஹ, பிராதா நரசிம்ஹ, சகா நரசிம்ஹ, வித்யா நரசிம்ஹ, திரவிணம் நரசிம்ஹ, சுவாமி நரசிம்ஹ, சகலம் நரசிம்ஹ, இதோ நரசிம்ஹ, பரதோ நரசிம்ஹ, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ஹ, நரசிம்ஹ தேவாத் பரோ நகச்சித் தஸ்மான் நரசிம்ஹ சரணம் பிரபத்தையே.
நரசிம்ம பிரபத்தி சமஸ்கிருத மந்திரம் தமிழிலும் நாம் சொல்லலாம். பொருள் புரிந்து கூறப்படும் இந்த தமிழ் மந்திரத்திற்கு பலனும் அதிகம். வேண்டும் வரங்களை பெற இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து நாம் அனைவரும் பயனடையலாம். நரசிம்ம பிரபத்தி மந்திரம் தமிழில். நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாமும் நரசிம்மரே. இவ்வுலகத்தில் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே. எங்கெங்கு செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே. உம்மை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை நரசிம்மரே, உம்மை சரணடைகிறேன். இந்த மந்திரத்தை உச்சரித்தால் தீராத கடன் தொல்லைகள் தீரும். குழந்தைகள் இல்லாதவர்கள் தம்பதிகளாக வழிபட பிள்ளை பாக்கியம் உண்டாகும். வேலையில்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலையும், இருக்கும் வேலையில் எதிர்க்கும் எதிரிகளை துவம்சம் செய்யவும் தடைகள் நீங்கவும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தீராத நோய்களால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து நரசிம்ம வழிபாட்டை மேற்கொண்டால் நோய்கள் அகலும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.